தேவையில்லை, இதுக்கு தான் தேவை.
இப்ப என்ன பண்ணணும்?
அதை கழுவுங்க நீங்க.
இதில் போட்டு கழுவணுமா?
அதில் இருக்கிற கழுவி இந்த தட்டில் வைங்க.
இது இங்கே வச்சுக்கிறியா?
ம். அப்புறம் எல்லாம் தண்ணியில் போட்டு
கழுவுறதுன்னா எப்படி? சும்மா இப்படி தண்ணியை மட்டும் போட்டால் போதுமா? எப்படி?
நல்லா கழுவிட்டு அந்த உள்ளே இருக்க இதெல்லாம் எடுத்துடணும். வலுவலுன்னு எக்ஸ்ட்ரா அந்த பிளட்டு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா. லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சா?
ஓ, நல்லா இருக்குல்ல?
ம்.
ஒன்று.
உள்ள டோரா ஓடிட்டு இருக்கு, இங்க ஒரு ஆள் டோரா பேசிட்டு.
இந்த வலுவலுன்னு இருக்கிறத எடுத்துணுமா?
ஆமாம், இல்லாட்டி அது தெறிக்கும் எண்ணெயில் பட்டு பட்டுன்னு.
ஓகே.
சண்டே ஸ்பெஷல்.
2.
ஏங்க?
ம். இப்படி இருந்த நான் இப்படி ஆயிட்டேன் அப்படின்ட்டு வரும் பாரு இப்ப.
ம்.
மீனை கழுவுனோம்னா சாப்பிட்றதுக்கு சிரமமாக இருக்க மாட்டேங்குது. வலுவலுன்னு ஒரு மாதிரி.
தெரிஞ்சா சரிதான். பெண்கள்லாம் எவ்வளோ பாவம் பாரு.
ஆனால் என்ன பண்ண முடியும்? அப்புறம் கழுவி தானே ஆக்கி தானே சாப்பிடணும்.
ஆமாம்.
இப்போ நம்ம இந்த பீஸ் வந்து நான் அன்றைக்கி 50 ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன்னா,
ம்.
இது இப்போ நமக்கு ஒரு பீஸ்க்கு எவ்வளோ வருதுன்னு கனெக்ட் பண்ணி பார்க்கலாமா?
ம்.
ஃபஸ்ட்டு எத்தனை பீஸ் இருக்குன்ட்டு.
ஆமாம், அந்த ஊட்டி போனப்போ 50 ரூபான்னு வாங்குனீங்க.
ஆமாம்,
அது சிவனேன்னு வாங்கி நம்மளே சமைச்சிருந்து பொரிச்சிருந்துருக்கலாம். பொரிச்சு
ஃபஸ்ட்டு எத்தனை பீஸ் இருக்குன்னு நம்ம கவுண்ட் பண்ணோம்னா, எவ்வளோ நம்ம வாங்கியிருக்கோம்னு கவுண்ட் பண்ணோம்னா,
அதில் அவங்களுக்கு எவ்வளோ லாபங்கிறது தெரிஞ்சிடும்.
ஆமாம், நம்ம வாங்கி செஞ்சால் எவ்வளோ வருது, வாங்கி சாப்பிட்டா எவ்வளோ வருதுன்னு தெரியும்.
ம். ம். எவ்வளோ?
என்ன இதில் கொஞ்சம் வேலைப்பாடு இருக்குது,
ம். ம்.
உட்காந்து க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குல்ல.
ஆமாம்,
என்னதான் அவங்க க்ளீன் பண்ணி வெட்டி கொடுத்தாலும் நம்ம ஒரு டைம் உட்காந்து க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்கே.
க்ளீன் பண்ணணும். ஆமாம், அந்த அளவுக்குலாம் க்ளீன் பண்ணி தர மாட்டாங்க. இந்த மாதிரி கடையில் வாங்கினா, இந்த ஜெப்டோ அந்த மாதிரி வாங்கினா வேணா நல்லா ப்யூராக க்ளீன் பண்ணி அதில் தருவாங்க டப்பாவில் போட்டு.
ஆ
ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி விலையும் ஜாஸ்தி இருக்கும்.
சரி. ஜெப்டோனா?
இந்த ஆன்லைன் ஆப்.
ஓ, ஆர்டர் பண்ணால் அதுலேயே வந்துடுதா?
ம்.
பரவாயில்லையே.
இன்னும் நிறைய இருக்கு.
நம்ம உட்காந்து இப்படி க்ளீன் பண்ண வேண்டியது இல்லை.
வேண்டியதில்லை, அவங்களே க்ளீன் பண்ணி கிளியராக அனுப்பிடுவாங்க.
பொரிச்சே கொடுத்துருவாங்களா?
நம்ம தான் பொரிக்கணும். அந்த ஆப்ஷன் வேணால் நீங்கள் ரெடி பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும்.
பொரிச்சா மட்டும் போதுமா? எப்படி எப்படி?
அந்த ஆப்ஷன் வேணால் நீங்கள் ரெடி பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும்.
நான் என்ன ரெடி பண்ணுறது?
நான் ஆர்டர் போட்டு கொடுத்துறேன், நீங்கள் வாங்கி பொரிச்சு கொடுத்துருங்க, வேலை முடிஞ்சுது.
பொரிச்சு கொடுக்கணுமா?
ம்.
அது என்னதான் இப்போ அது அப்படியே வரப்போகுது கரெக்டாக.
ம்.
மசாலாவை போட போகிறோம்,
ம்.
ஊற வச்சு அப்படியே பொரிச்சிட வேண்டியது தானே.
ஆமாம்.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணிடலாம்.
பண்ணி அப்படியே ஒரு குக் ஆகிட்டீங்கன்னா.
குக் இல்லை, செஃப்.
செஃப், பேசிக் செஃப்.
செஃப்னு தான் என்னைய கூப்பிடணும்.
செஃப்னு தான் கூப்பிடணுமா?
ஆமாம்,
சரி, அப்போ இன்னைக்கு நீங்கள் சமைங்க.
ஆ?
இது ஒரு 200, அது ஒரு 100, 300 ரூவா வேஸ்ட் ஆகாமல் இருந்தால் சரி.
<laughs> சொல்லி தரேன் பக்கத்துல நின்னு.
இப்போ இது இந்த மீன் பேரெல்லாம் சொல்லலை, இன்ட்ரடக்ஷன் கொடுக்கல.
சொல்லுங்க இந்த மீன் பேர் என்னன்னு சொல்லிட்டு.
இந்த மீனை பார்த்தாலே கண்டுபிடிக்கணும்.
அது அப்படி எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
ஓ
நான் வச்சிருக்கிறது வேணா கையில வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க.
ஆமாம்,
ம். நீங்க வச்சிருக்கிறது எப்படி கண்டுபிடிப்பாங்க?
ஒரு பையன் வரலாம்.
சொன்னாதான் தெரியும்.
ரெகுலராக 2 பேர் வருவாங்க, இப்போ அவங்களையும் காணோம்.
அந்த 2 பேர் வருவாங்க மெதுவா.
அது 2 பேர் யார் தெரியுமா?
நீங்க வருவாங்க வருவாங்க. ரெகுலரா போட்டுட்டே இருந்தா வருவாங்க.
சரி பரவாயில்ல.
லைவ் Cooking நல்லா தான் இருக்குல்ல?
ம் சரி, இப்போ இந்த மீன் என்ன மீன்? இந்த மீன் பேர் என்ன சொல்லு?
அந்த மீன் பேர் வாவல்.
இந்த மீன் பேர் வந்து வாவல். இது நம்ம இன்னைக்கு என்ன ரேட் வாங்கியிருக்கோன்னா, ஒரு கிலோ வந்து 200 ரூவான்னு சொல்லி நம்ம வாங்கினது வெறும் 900 கிராம் தான் இருந்துச்சு. அதனால ஒரு 180 ரூபா இந்த மீன். அந்த மீன் பேர் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், மத்தின்னு சொல்லி கொடுத்தாங்க.
மத்தி, கேரளா மத்தி.
அது வந்து எவ்வளோ?
90 ரூபா. 80.
180 ரூபா ஒரு கிலோ. அது ஒரு அரை கிலோ வாங்கியிருக்கோம்.
ம்.
அரை கிலோவுக்கு ஒரு 90.
ம்.
இது ஒரு 900 கிராமு. இது ஒரு 180, அது ஒரு 90.
ம்.
டோட்டலாக 270 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். நார்மலாக ஒரு கிலோ சிக்கன் வாங்கினா எவ்வளோ வருது? 240 ரூபா வருதா?
220 ரூபா.
அதான் 240 ரூபா, 220 ரூபா, கூட ஒரு 30 ரூபா 40 ரூபா எக்ஸ்ட்ரா போகிற மாதிரி போகுது. இப்போ நமக்கு மீனாகவே கிடச்சிருது இல்லை.
ம். ஹெல்த்தியும் கூட.
ஆமாம், சிக்கன் வந்து நமக்கு அவ்வளோ ஹெல்த்தின்னு சொல்ல முடியாது. பட் மீன் வந்து எப்படி பார்த்தாலும்
சிக்கன்ல புரோட்டீன் இருக்கு. ஆனா அதையே எடுத்துட்டு தானே பின்விளைவுகள் பயங்கரமா இருக்கு.
ஆமாம், மாற்றி மாற்றி வாங்க வேண்டியதான்.
மாத்தி மாத்தி
ஒரு வாரம் சிக்கனு, ஒரு வாரம் மீன், ஒரு வாரம் நண்டு தாங்க கிடைக்கல. நண்டு ஒரு 2 நண்டு வாங்கி சூப் வச்சு குடிக்கலான்னு பார்த்தா சளி பிடிச்சிருக்குன்ட்டு நண்டு சுத்தமாக.
கிடைக்கல. எங்க நேரமே என்னமோ. நாங்க வேண்டான்ட்டு போற அன்னைக்கு எல்லாருக்கும் வேணுங்கிற அன்னைக்கு
ஆமாம், மற்ற நாள் போகும்போது நண்டு சும்மா கிடந்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நண்டு வாங்கியே ஆகணும்னு ஒரு மைண்ட் செட்டில் போனோம், பார்த்தா நண்டே இல்லை. கிடைக்காது போல தெரியுது. கிடைக்கும்போது வாங்கிக்கணும், அப்புறம் நம்ம வேணுங்கும் போது அது கிடைக்க மாட்டேங்குது.
ஆமா.
அதனால் ஏதாவது வேணும்னு நினச்சிங்கன்னா உடனே வாங்கிருங்க. அப்புறம் வாங்கிக்கலாம்னு நினைக்கும் போது அப்புறம் நம்ம போய் பார்க்கல அது நமக்கு கிடைக்க மாட்டேங்குது.
கிடைக்காது. இதுவுமே இன்னும் கொஞ்சம் முன்னாடி போயிருந்தா இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷா கிடைச்சிருந்திருக்கும்ல.
இந்தா முடிஞ்சுச்சு. இங்கே பாருங்க, இதெல்லாம் கொழுப்பா இல்லை என்னது இது?
கொழுப்பு தான்.
இதா?
ம்.
வேஸ்டேஜஸ்.
அதில் இந்த கவரில் போடுங்க.
கொண்டா கவரை கொண்டா. இன்னொரு வாட்டி க்ளீன் பண்ணணுமா என்ன?
இது கவரில் போடுங்க. இன்னொரு வாட்டி தண்ணி ஊற்றி மஞ்சள் தூள் போட்டு ஒரு கழுவு கழுவி.
ஆனால் இந்த க்ளீனிங் ப்ராசஸ் தான் ரொம்ப.
வனக்கான கொடூரத்தில் இருக்கு.
ம் க்ளீன் பண்ணிட்டோம்னா அப்புறம் தின்னுக்கலாம் நல்லா நோகாம. ஊற்றி விட்டுட்டாங்க.
அங்கே வேண்டாம், சிங்கில் ஊற்றி விட்டு இல்லாட்டி வெளியே அந்த பக்கம் ஊற்றிடுங்க பாருங்க.
ம்.
வேண்டாம், கீழே கொண்டு போய் ஊற்றிக்கலாம்.
அப்புறம் தண்ணி நான் இதில் மறுபடியும் க்ளீன் பண்ணுறதா?
இன்னொரு இது இருக்கும் பாருங்க, அதை எடுத்துட்டு வாங்க.
இன்னொரு பாத்திரமா?
குக்கர்.
சரி, எடுத்துட்டு வந்துடுறேன்.
ம். என் ஹஸ்பண்ட், என்னோட வீட்டுக்காரர் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாரு. உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டுக்காரர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாரான்னு சொல்லுங்கள். என்னடா இவ்வளோ ஸ்லோவாக க்ளீன் பண்ணுறான்னு பார்க்காதீங்க. எனக்கு இந்த மீன் வந்து ரொம்ப குட்டியாக இருக்கனால க்ளீன் பண்ணுறதுக்கு வர மாட்டேங்குது, கொஞ்சம் பயமாக இருக்குது. அதனால தான் ஸ்லோவாக க்ளீனிங். ஆனால் இங்கே எங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஐஸில் வச்ச மீன் தான் கிடைக்கிது. அந்த திருநெல்வேலி கடலோரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்குமோ? நான் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்க்கணும். ஃப்ரெஷ் மீன் நல்லா தான் இருக்கும். ஆனால் இது ஐஸில் வச்சு வர்றது இல்லைங்களா? எவ்வளோ நாள் கழித்து வருதுங்கிறது நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்மளுக்கு அதான் கிடைக்குது அப்படின்றனால கிடைக்கிறதையும் நம்ம என்ன சொல்கிறது, வேண்டான்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அதனால் அதை வாங்கிட்டுருக்கோம், வாங்கியிருக்கோம். நீங்கள் திருநெல்வேலி சைடில் இருக்கவங்கலாம் சொல்லுங்கள், மத்தி ஒரு கிலோ எவ்வளோன்னு சொல்லிட்டு. என் வீட்டுக்கார் திருநெல்வேலி தான்.
டோரா பாரு, டோரா டோரா.
ஏன் குடத்தையே தூக்கிட்டு வந்துட்டீங்க?
ஈஸியாக இருக்கும். இதில் தானே கழுவணும்.
ஆ, ஏங்க நீங்கள் திருநெல்வேலி தானே பிறந்தீங்க?
ம் ம்.
அங்கெல்லாம் மீன் எப்படி இன்னும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குமா? சாப்பிட்ருக்கீங்களா?
அங்கே இருக்கிறவங்கள தான் கேட்கணும். நாங்களே வருஷத்துக்கு ஒரு தடவையோ போவோம்.
ம்.
நாங்கள் இருக்கிற இடம்லாம் கடலுக்கு ரொம்ப பக்கத்துலலாம் கிடையாது.
தள்ளி.
இல்ல.
ஆமா.
ஆனா போய் கடல்லயும் வாங்கிக்கலாம்ல போயி.
<coughs>
கடல்ல புடிச்சிட்டு வரவங்கிட்ட.
ம்.
ஒரு வாட்டி போவோம் நம்ம அந்த ஐஸ் பாக்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிட்டு போய் வாங்கிட்டு வருவோம்.
ம், ம்.
உயிர் அது அங்க போய் நல்லா வாங்கிட்டு வந்துட்டு இங்க கொண்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு சமைக்கிற மாதிரி.
ஓ! சரி ஓகே. அப்ப அப்படி பண்ணுவோமா?
ம். அந்த மாதிரி ஒரு நாள் பண்ணணும்.
அது எவ்வளோ வருதுன்னு தெரியல அந்த ஐஸ் பாக்ஸ்.
அது யாராவது தருவாங்க வாங்குவோம். என்னங்க?
ம்.
வாங்கிட்டு வந்து சமைக்கணும். இங்கேயும் மத்தி 200 குடுக்குறாங்கன்னா அங்கெல்லாம் ஒரு 50 ரூபா 60 ரூபா இருக்காது.
ஏய் நாய் வருது, நாய் வருது. சு ச சு.
அது யார் வைக்க மாட்டேன்.
ஆனா தலைய போட்டு வந்துருக்கலாமோ?
அப்புறம் கொண்டு போய் போட்டுக்கலாம். ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு வேஸ்ட்டோட கொண்டு போய் போட்டுக்கலாம்.
இதுக்கே ரொம்ப நேரம் ஆகுது.
இல்லை அது அது முடிஞ்சிருச்சு. இதுதான் கொஞ்சம் டைம் ஆகும். அதுலேயே கொஞ்சம் மஞ்சத்தூளை போட்டிங்கன்னா இன்னொரு வாட்டி கழுவி மத்தியும் தூக்கிடுவோம்.
மஞ்சத்தூள் போடணுமா?
ஆமாம், இந்த தண்ணிக்குள்ள போடுங்க.
எதுல போடணும்? கழுவிட்டு போடவா? இல்ல எப்படி?
போடுங்க, போட்டு அப்படியே அந்த தண்ணியில் கழுவிடுங்க.
எவ்வளோ போடணும்?
1.5 ஸ்பூன் போடுங்க.
போதும்ல?
இன்னும் கொஞ்சம் போடுங்க.
ம்.
ரெண்டையும் கழுவணுமில்ல. இது க்ளீன் பண்ணிட்டு அதில் போட்டு கழுவுங்க. நீங்களாம் உங்கள் வீட்டில் எப்படி மீன் க்ளீன் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு மேம் சொன்னாங்க, அவங்க மத்தி எப்படி க்ளீன் பண்ணுவாங்கன்னா பல்லு விளக்குற ப்ரஷ் இருக்குல்ல, அதை வச்சு உள்ள க்ளீன் பண்ணுவாங்களாம்.
பல்லு விளக்குற பிரஷ்லயா?
ஆமா.
அது எப்படி?
ஆனா வந்து கை வச்சு எடுக்கிறதுக்கு அடிக்கிறப்பட்டுக்கிட்டு அதை இதை வச்சு க்ளீன் பண்ணுவாங்களாம்.
ஓகே.
ஆனா அது எவ்வளோ நேரம் உட்காந்து க்ளீன் பண்ணி
அப்ப அவங்க எப்படி கிளீன் பண்ணுவாங்கன்னு பாத்துக்க.
பார்த்துங்க சமைக்கிறதுக்கே 4 நாள்.
அரை குறையா அல்ல இல்ல, அது அப்படி வச்சு கிளீன் பண்ணா அரை குறையா தானே கிளீன் ஆகும்.
எல்லாம் எடுத்துட்டு உள்ள ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணுவாங்க. அப்படியே அந்த இது பிங்க் கலர்ல தெரியுமாமா மீனை,
ம்.
அந்த மாதிரி கழுவுவாங்க.
நல்லாவே கிளீன் பண்ணிடுவாங்களா?
அந்த மாதிரி சொன்னாங்க. நான் எங்க போய் பார்த்தேன், சொல்றேன்னா. அப்பெல்லாம் நான் மீனே சாப்பிட மாட்டேன் காலேஜ் படிக்கும்போது. அதுக்கப்புறம் தான் சாப்பிடுவேன்.
ஓகே.
உங்க வீட்ல எப்படி மீன் வாங்குவாங்க?
வாங்கினா பார்க்கலாம். சரி.
வா.
அதிகமா வாங்கவே மாட்டாங்க.
ஒன்லி சிக்கன் இல்ல? ஒன்லி சிக்கன் தானாங்க.
எப்பவாவது தான் வாங்குவாங்க. எப்பவுமேலாம் வாங்க மாட்டாங்க.
சிக்கனுமேவா?
சிக்கனும் எப்பயாவது வாங்குவாங்க.
ம்.
மட்டன் எப்பயாவது வாங்குவாங்க.
ம்.
பெருசா ஒண்ணும்.
வெஜிடேரியனாவே வளர்த்திட்டாங்க.
ஆஹா. ஆமா. எல்லாம் ஏதோ செவ்வாய்க்கிழமையும், வெள்ளிக்கிழமையும் எதுவும் எடுக்க மாட்டாங்க.
ம்.
இங்கே எல்லா கரண்டியும் எல்லாமே.
நமக்கு வேணும்னா எடுத்துட வேண்டியதுதான். ம் ம்.
ஏன்னா இப்போ இந்த லெமன் சாப்பாடு பிரியம் போய் இது கிரீன் சாப்பாடு செஞ்சு கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கான்.
கிரீன் சாப்பாடா?
ஆமாம், கிரீன் சாப்பாடு வேணுமாம்மா. சரி செய்வோன்னு சொல்லியிருக்கேன். அந்த புதினா மல்லியெல்லாம் அரைச்சி சாப்பாடு மாதிரி தாளித்து மேலே முந்திரி வறுத்து கொட்டிட்டேன். அந்த மாதிரி
இப்போ இதில் எவ்வளோ போயிருக்குன்னு எப்படி பார்க்குறது? க்ளோஸ் பண்ணால் தான் தெரியுமோ?
க்ளோஸ் பண்ணாதான் தெரியும்.
இரு, இப்போ எவ்வளோ போயிருக்குன்னு பார்க்குறேன்.
ம்.
Thank you. பார்த்துட்டு thank you. பார்த்துட்டு.